சுயமரியாதை பிரச்சாரமே மாமருந்து என்பதை விளக்க வருகிறார் கழக சொற்பொழிவாளர் தஞ்சை ரா பெரியார் செல்வம் அவர்கள்.
நடைபெறுகிறது. சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டில் ஆர் எஸ் எஸ் தொற்று நோய் சுயமரியாதை இயக்கம் மாமருந்து என்ற பொது தலைப்பில் நடைபெறுகிற இந்த கருத்தரங்கு நிகழ்ச்சியினுடைய தலைவர் மேன்மைதங்கிய கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் வழக்குரைஞர் அண்ணா அருள்மொழி அவர்களே, உரையாற்றிருக்கிற பிரச்சார பெருமக்களே, பெரியோர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறுகிற இந்த கருத்தரங்கத்தில் உரையாற்றியவர்கள் ஒவ்வொரு தலைப்பிலும் உரையாற்றிய நம்முடைய அனைத்து தலைப்பையும் ஒன்றாக சேர்த்து ஒற்றை சொல்லில் உச்சரிக்க வேண்டும் என்றால் மதவாதம் என்பதுதான் அதற்கு பொருளாக அமையும். இந்த மதவாதம் என்பது இந்தியாவிலே கோலோச்சுகிற தன்மை இருந்தாலும் மண்ணாகவும் மதவாத வெறித்தனம் என்பது எடுபட எடுபட முடியாத ஒரு மண்ணாகவும் விளங்குவது இந்தியாவிலேயே தமிழ்நாடு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. காரணம், தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் இதற்கு பெரியார் தந்திருக்கிற பதில் நமக்கு சான்றாக விளங்குகிறது. அமைப்பு தொடங்கப்பட்ட பிறகு இந்தியா முழுவதும் அந்த அமைப்பு பிரச்சாரத்தை அனுப்பியது. அப்போது தமிழ்நாட்டிற்கு இரண்டு பேரை ஆர் எஸ் எஸ் அமைப்பு அனுப்பியது. ஒருவர் சாவர்கார், இன்னொருவர் மூஞ்சே. சாவர்கார் சேலத்திற்கும் மூஞ்சே தமிழ்நாடு தஞ்சாவூருக்கும் அனுப்பப்பட்டார். இரண்டு பேரையும் தமிழ்நாட்டில் அடித்து விரட்டிய பெருமை இந்த அடித்து விரட்டப்பட்ட போதுதான் மூஞ்சே நேராக போய் சந்தித்தது தந்தை பெரியார். பெரியாரை சந்தித்து பெரியாரிடத்திலே கோரிக்கை வைத்த போது பெரியார் சொன்னார், இந்த நஞ்சு கருத்தை தமிழ்நாட்டில் விதைப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம் என உறுதியாக சொன்ன தலைவர் பெரியார் என்பதனால்தான் தமிழ்நாட்டில் மதவாத அமைப்பு பாயின்று முடியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் நண்பர்களே, இடிக்கப்பட்ட போது இந்தியாவிலே எல்லா மாநிலத்திலும் மத கலவரம் நடந்தது. தமிழ்நாடு காவல்துறை ஆந்திராவுக்கும் கேரளாவுக்கும் கர்நாடகத்துக்கும் சென்றது. அப்போது இந்து பத்திரிகை ஒரு தலையங்கம் எழுதியது என்ன தெரியுமா? இந்தியாவிலேயே பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு மத கலவரம் நடக்காமல் அமைதி பூங்காவாக இருந்த மாநிலம் தமிழ்நாடு. அதற்கு காரணம் தந்தை பெரியார் பக்குவப்படுத்திய மண் என இந்து பத்திரிகை தலையங்கம் கூறியது. இந்த மதவாதம் என்பதற்கு வேறு நன்கு அறிந்தவர்கள் தமிழர்கள். சென்னையிலிருந்து புறப்பட்டு நாகூர் தர்காவுக்கு செல்வாரேயானால் தர்காவிலே சக்கரை வாங்கி நக்கக்கூடியவன் வேளாங்கண்ணி சர்ச்சைக்கு செல்வான். வேளாங்கண்ணி சர்ச்சையில போய் முத்து போட்டு அவர்கள் நண்பர்களை கடவுளை போடுவார். சர்ச்சைக்கு போய்விட்டு தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு வருவான். மசூதிக்கு இன்னும் சொல்ல போனால் நாகூர் கோயில் தர்காவுக்கு செல்வதும் வேளாங்கண்ணி செல்வதும் தஞ்சாவூர் செல்வதும் பெரிய கோயிலுக்கு செல்வதும் என்பது பக்தி. ஆனால் மதவாதம் என்பது நான் சொல்லுகிற கடவுளை தான் கும்பிடணும், நான் சொல்ற உடையை தான் உடுத்தணும், நான் சொல்ற சாப்பாட்டு தான் சாப்பிடணும், நான் சொல்றபடிதான் நடக்க வேண்டும் என்பது மதவாதம், மத விருப்பம். இந்த மதவாத மத விருப்பத்திற்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லை. நான் இன்னும் உங்களுக்கு சொல்றேன், தமிழ்நாட்டிலே கொண்டு ராமனையும் விநாயகனையும் அடிப்படையாக கொண்டு ஆட்சியையும் கலவரத்தையும் நடத்துகிறது சங் பரிவார அமைப்புகள். இந்த ராமனை தமிழ்நாட்டில் கொண்டார்கள்.
ராமன் அடையாளம் காட்டப்பட்டது. ராமன் கொண்டு வந்து தேர்தலை நடத்தினார்கள். இந்த ராமனை தூக்கி வந்தார்களோ அவர்களை மக்கள் படுகொலை செய்தார்கள். பெரியார் ராமசாமியின் கருத்து உள்வாங்கி கட்சி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது என்பது ராமனையும் நாட்டினும் தடவை கலவரம் செய்ய முடியவில்லை. அதற்கு இப்போது சங் பரிவார் கூட்டம் கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் வேல் யாத்திரை, முருகன் மாநாடு, சிக்கந்தர் மலை, திருப்பரங்குன்றம் மலை இங்கே வைத்து மத போதையை உருவாக்கலாம் என்று எண்ணுகிறார்கள். நன்கு அறிந்தவர்கள் தமிழ் மக்கள் என்பதனால் இந்த மத கூட்டத்தினுடைய சூழ்ச்சியை புரிந்து புறந்தள்ளினார்கள். நண்பர்களே, இந்த மத அமைப்பு இன்றைக்கு செய்கிற காரியங்கள் என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியும். கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்பு ஆகஸ்ட் பதினைந்து அன்று அரசு நண்பர்களே விளம்பரம் தந்தது. என்ன விளம்பரம்? ஒரு பக்கத்தில் காந்தியார் படம், இன்னொரு பக்கத்தில் நேதாஜி படம். காந்தியார் நேதாஜி படத்துக்கு மேலே சாவர்கார் படம். சுதந்திர போராட்டத்தின் வரலாற்றை தீர்மானம் செய்வதற்கு சாவர்கார் படத்தை முன்னிலைக்கு ஒரு அரசு விளம்பரம் செய்யப்பட்டது. இந்த ஆர் எஸ் எஸ் ஐ பற்றி பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் பேசி நேரு வெளிப்படையாக சொன்னார், ஆர் எஸ் எஸ் என்பது காரனின் கை கூலி, சுதந்திர போராட்டத்தின் துரோகிகள், சுதந்திர போராட்ட தியாகிகளை காட்டி கொடுத்தவர்கள் என வெளிப்படையாக சொல்லப்பட்ட அமைப்பு. இந்த அமைப்பு நண்பர்களே, இன்றைக்கு சுதந்திரத்துக்கு நாங்கள் தான் உரியவர்கள் என்று சொல்லி இந்த விளம்பரத்தை செய்வது மட்டுமல்ல, யார் இந்த சாவர்கார்? இந்த சாவர்கார் வெள்ளைக்காரனுக்கு எழுதிய மன்னிப்பு கடிதம். ஆர் எஸ் எஸ் தலைவராக இருந்து கோல்வால்கரை பற்றி வெள்ளைக்காரனுடைய கருத்து என்ன ஒப்பிட்டு பார்ப்போமே பார்ப்போமேயானால், கோல்வால்கரை பற்றி பம்பாய் கவர்னர் ஜெனரல் டெல்லி கவர்னர் ஜெனரலுக்கு வெள்ளைக்காரன் கடிதம் எழுதுகிறான். அந்த கடிதத்தில் சொல்லுகிறான், கோல்வால்கர் தந்திரசாலி, வெள்ளைக்காரர்களாகிய நம்மை எதிர்த்து எந்த போராட்டத்திலும் கலந்து கொள்ளாதவர், வெள்ளையனை வெளியேறு போராட்டத்தில் கூட தான் ஒதுக்கிக் கொண்டவர் என்று வெள்ளைக்கார கவர்னர் ஜெனரல் நண்பர்களே சான்றிதழ் தருகிறார். இதை விட இன்னொரு கொடுமை என்ன உங்களுக்கு தெரியும்? சாவர்கார் வெள்ளைக்காரனுக்கு மன்னிப்பு கடிதத்தில் சொல்லுகிறார், சிறை கொடுமை என்னால் தாங்க முடியவில்லை, என்னை ஆலையில் போட்டு வதைக்கிறார்கள், அரசு கருணை காட்டி என்னை விடுதலை செய்தால் நான் அரசு அமைப்பிற்கு தீவிர ஆதரவாளனாக இருப்பேன், எந்த சூழ்நிலையிலும் அரசாங்கத்திற்கு வெள்ளைக்காரனுக்கு சேவகக்கூடியவனாக இருப்பேன் என மன்னிப்பு கடிதம் எழுதியவர் சாவர்கார். இந்த அமைப்பு தான் நண்பர்களே காந்தியை கொன்றது. இந்த அமைப்பு தான் கர்பூரி தாகர் உயிருக்கு உயிரளித்தது. இந்த அமைப்பு தான் முயற்சித்தது. இந்த அமைப்பு தான் மீனாட்சிபுரம் மதமாற்றத்தின் போது டெல்லிக்கு சென்ற எம்ஜிஆரை விமான நிலையத்தில் தாக்கி திருப்பி அனுப்பித்தது. இந்த அமைப்பு தான் சம்பவத்தை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி சிறுபான்மை மக்களை குஜராத்திலே செய்தது. இந்த அமைப்பு தான் நண்பர்கள் பில்கிஸ் பானுவை ஒரு கர்ப்பிணி பெண்ணை வன்புணர்ச்சி நடத்தியது. இந்த அமைப்பு தான் கர்ப்பிணி பெண்ணுடைய வயிற்றை கிழித்து உள்ளே இருந்த சிசுவை அடித்து சுவரில் அடித்துக் கொண்டது. இந்த அமைப்பு தான் நண்பர்களே மணிப்பூரிலே இந்த அமைப்பு தான் நண்பர்களே செய்ய வந்த ஒரு வெள்ளைக்காரன் அவருடைய இரண்டு பிள்ளைகளையும் ஒழித்துக் கொண்டது. இந்த அமைப்பு தான் பன்சார போன்றவர்கள், கல்குறிச்சியை போன்றவர்கள், கௌரி லங்கேஷை போன்றவர்களை படுகொலை செய்தது. இந்த அமைப்பு மதத்தின் மூலமாக இவ்வளவு காரியங்களை சாதித்திருக்கிறது. இந்த அமைப்பை தமிழ்நாட்டிலே நாம் துல்லியமாக அடையாளம் கண்டிருக்கிறோம். நான் கடைசியாக ஒரு செய்தி சொல்லி முடிக்கிறேன். இந்த அமைப்பு மக்களுக்கு விரோதமானது என்பதை, மதவாதம் என்பது தமிழ்நாட்டில் தலைதூக்க முடியாது என்பதை இந்த நாட்டிற்கு அறிவித்து சொன்னவர் நம்முடைய தலைவர் வீரமணி அவர்கள் தான். மதவாதம் தமிழ்நாட்டிற்கு வராமல் இந்த தமிழ்நாட்டை பாதுகாக்கின்றவர் வீரமணி அவர்கள் தான். மாநாடு என எதிர்ப்பு மாநாட்டை தமிழ்நாடு முழுவதும் நடத்தி அமைப்பை நாட்டுக்கு அம்பலப்படுத்தியவோ தலைவர் வீரமணி தான். இன்றைக்கும் தலைக்கு வீரமணி வீரமணிதான். தொண்ணூத்தி ரெண்டு வயதிலும் நண்பர்களே, இந்த தலைவர் எச்சரிக்கும் அணியால்தான் தமிழ்நாடு அரசை விழித்துக் கொண்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பணிகளை மேற்கொள்கிறார். மதவாதத்தை எதிர்ப்பு என்பது மட்டுமல்ல, நரேந்திர மோடி R S S அமைப்பின் நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொண்டு அஞ்சல் தலை வெளியிடுகிறார். நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொண்டு வெளியிட்டவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வேறு யாரும் கிடையாது. இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேன், இந்த முதலமைச்சர் நண்பர் கையேந்தி ஆட்சி நடத்தக்கூடியவர்கள், முட்டி போட்டு உயிர் வாழ்ந்ததை விட நின்று கொண்டு சாவது வேலனை கருதுகிறேன். சுயமரியாதை மிக்க ஒரு முதலமைச்சரை இந்த தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. அதனால்தான் ஐம்பது முழக்கம் என்பதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் தந்தார். அந்த ஐம்பது முழக்கத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வைத்த ஒரு சொன்னார், மதவெறியை மாய்ப்போ மனிதநேயம் காப்போம் என்ற ஒரு முழக்கத்தை முன்வைத்தார். எனவேதான் நண்பர்களே, நான் கடைசியாக உங்களுக்கு சுட்டி காட்டுவது, புரட்சிகர் பாரதிதாசன் சொன்னார், மத ஓலத்தில் ஏறிந்த மாந்தரே பல பீடத்தில் சாய்ந்தரே என புரட்சிகர் சொன்னார். நண்பர்களே, மதமாகிய முடியாது இருக்க வேண்டும், நல்ல மதம் வேண்டும் என வள்ளியூர் வெள்ளையார் சொன்னார். இந்த மதவாதத்தை, மத வெறித்தனத்தை அடையாளம் கண்டு ஒழித்திருக்கிற அமைப்பு, இந்த அமைப்புகளுக்கு இந்த மண்ணில் இடமில்லாமல் சங் பரிவார கூட்டத்தை முரட்டியடித்திருக்கிற அமைப்பு இன்றைக்கும் சந்திப்பதற்கு தயாராக அமைப்பு. பெருமை அல்ல, பெருமை அல்ல, லட்சாதிபதியாக சாவது பெருமை அல்ல, கோடீஸ்வரராக சாவது பெருமை அல்ல, எம்எல்ஏ எம்பி மந்திரியாக சாவது பெருமை அல்ல. செத்தாலும் மானத்தோடு சாக வேண்டும், சுயமரியாதையோடு சாக வேண்டும் என்ற விரும்புகிற தோல்வி நிலைத்திருக்கிற இயக்கம். எனவேதான் மதவாதத்தை முற்றாக மண்ணில் வேறு.
எடுத்து சொல்லி அந்த வாய்ப்புக்கு நன்றி முடிக்கிறேன்.